சாட்டர்டே மார்னிங் இந்த வாரமும் ரெண்டு பேருக்குமே பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் மூஞ்சியே இல்லை. ஏன்னா பேப்பர் அவங்க பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும்.
நல்லா.
அதனால் நாங்களும் குடும்பத்தோடு கிளம்பி ஜாலியாக கிளம்பி போயாச்சு. மிச்சு கூப்பிட்றாங்க வாடா அப்படின்னு இழுத்துட்டு போகிற அளவுக்கு தான் ஓடி ஓடி போயிடுறான் விளையாடுறதுக்கு. இவனை பிடிச்சிட்டு வந்தால் அங்கே எங்களை மாதிரியே பேரண்ட்ஸ் நிறைய பேர் அவஸ்திப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்தாங்க தொகுதியை நீங்கள் பிரிச்சுக்கோங்க, பெரியவனை நீங்கள் கூப்பிட்டு போங்க, சின்னவனை நான் கூப்பிட்டு போகிறேன்னு நல்லபடியாக பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வந்தால் சித்திரமும் சின்ன விழியும் சில்லெனும் புருவமும் சித்தி வர செய்யும் விழின்னு அப்படின்னு ஓடி வந்து பார்த்தா நான் நினச்ச மாதிரியே எல்லா துணியும் நனைஞ்சு போச்சு. காலையில் தாங்க முக்கி முக்கி உட்காந்து எல்லாம் அவ்வளோ வேலை பார்த்துட்டு போனேன். லஞ்ச் பேக் வரைக்கும் எல்லாமே துவைச்சி க்ளீனாக எடுத்து வச்சுட்டு போனேன். நான் துவைக்கலாம், மிஷின் தான் துவைச்சது. பட் இருந்தாலும் காய போட்டு காஞ்சிருக்கும் அடுத்த லோடு போடலான்னு வந்தால் இப்படி ஆயிடுச்சு. நல்ல வேலை மிஷினுக்கு கழிச்சு கண்டுபிடிச்சவருக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். நமக்கே இப்படி இருந்ததுன்னா ஒர்க்கிங் பண்ணுற உமனுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய டார்கெட் இது, ஐயோ பெரிய விஷயந்தான். இந்த பூ வந்து மழை காலத்தில் கொத்து கொத்தாக பூக்குன்னாங்க. கொத்து கொத்தாக பூச்சி தான் வைக்கிது, பூக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.